வணக்கம். திருமானூர் அருகே மரத்தில் கார் மோதி புது மாப்பிள்ளை உள்பட 2 பேர் பலி. திருமணமான 7வது நாளில் சோகம். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் சுண்டகுடி கிராமத்தை சேர்ந்த செல்வராஜ், வயது 56, மாநில முடித்திருத்துவோர் சங்க தலைவரான இவர் கடந்த 25 ஆண்டுகளாக சென்னை விசார்பாடியில் குடும்பத்தினருடன் வசித்து வந்தார். இந்நிலையில் செல்வராஜின் மகன் விக்னேஷ், வயது 30, ஜெயலட்சுமி, வயது 26 என்பவருக்கும் கடந்த 20ஆம் தேதி சென்னையில் திருமணம் நடைபெற்றது. இதனையடுத்து செல்வராஜ் தனது மனைவி மாலதி, வயது 50, மகன் விக்னேஷ், மருமகள் ஜெயலட்சுமி ஆகியோருடன் அரியலூர் மாவட்டம் சுண்டகுடி கிராமத்தில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு வந்துள்ளார். இந்த நிலையில் கடம்பூர் கிராமத்தில் உள்ள தனது மகள் புனிதவழியின் வீட்டிற்கு செல்வராஜ் தனது மனைவி, மகன், மருமகளுடன் விருந்திற்கு சென்றார். பின்னர் அவர்கள் தஞ்சாவூர் பெரிய கோவில் வழிபாடு செய்வதற்காக நேற்று கடம்பூரில் இருந்து காரில் புறப்பட்டு சென்றுள்ளனர். அப்பொழுது பேர குழந்தைகள் தினேஷ், வயது 8, சகானா, வயது 6 ஆகியோரை அழைத்து சென்றனர். கடம்பூரில் இருந்து தஞ்சாவூர் சென்றபோது திருமானூர் ஏலாக்குறிச்சி ஆர்ச் அருகே கட்டுப்பாட்டை இழந்த கார் தாறுமாறாக ஓடி சாலை ஓரத்தில் உள்ள மரத்தின் மீது மோதியது. இதில் காரின் முன்பகுதி பலத்த சேதமடைந்தது. இந்த விபத்தில் காரை ஓட்டிய செல்வராஜ் சம்பவ இடத்திலே பரிதாபமாக இறந்தார். மேலும் படுகாயமடைந்த விக்னேஷ் அந்த வழியாக சென்ற வாகன ஓட்டிகள் மீட்டு தஞ்சாவூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். ஆனால் செல்லும் வழியிலேயே விக்னேஷ் பரிதாபமாக இறந்தார். இதனையடுத்து விபத்தில் காயமடைந்த மாலதி, மருமகள் ஜெயலட்சுமி, பேரக்குழந்தைகள் தினேஷ், சகானா ஆகியோர் அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இந்த விபத்தில் குறித்து திருமானூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். திருமணமான 7வது நாளில் புது மாப்பிள்ளை விக்னேஷ் விபத்தில் பலியான சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.